ஐயோ
ஏய் ஃபோனு ஃபோனு இதாயிருச்சு பாரு மாமா.
ஏடா ஃபோன் இங்கே விழுந்துருச்சு? ஏய் உடஞ்சிருச்சாடா?
அதான் மாமா உடஞ்சி பறந்துருச்சு மாமா. இங்கே வந்துச்சு பாரு.
ஐயோ,
ஃபோனே அடிச்சிருக்கும் கொஞ்சம் தான். ஃபோனு கீ ஆ
ஃபோனில் பல்ல இல்லை, ஸ்டாண்டில் தான் பட்டுதா?
ஸ்டாண்டு அதிர்வா.
ம்
எங்கடா ஒரு காலை காணோம்.
நம்ம செல்ல தெரியும் தெளிவா. எடுத்தியா? இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்க?
ஆமாண்டா, அது வேற எடுத்துக்கிட்டு இருக்கோம்டா.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களே Kingbabyraj. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு Mini CANNON மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பீரங்கி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டாய்ஸ் வகையை சேர்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெடியெல்லாம் இதில் வச்சுட்டு நம்ம வெடிச்சோம்னாக்கா ஒரு பார்க்கறதுக்கு ஒரு செம லுக்காக இருக்கும். இது வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன். சில சேனல்ஸில் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் மட்டும் போட்டுட்ருக்காங்க. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு எனக்கு கொஞ்சம் நாளாக ஆசை, ரொம்ப நாளாக ஆசை. அதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்ததுல அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹையாக இருக்குது. அதை நம்மளால் வாங்க முடியாது. அவ்வளோ ஒர்த்தாக என்னன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்னா, இதை நம்ம நம்மளே செய்யலான்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம இதை செஞ்சு முடிச்சிட்டோம். நல்லா சக்ஸஸும் பண்ணிட்டோம். இதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை இதுலேயே பண்ண முடியுது. அதில் என்னென்னா, இதில் ஒரு ஹைலைட் என்னென்னா, ஒரு இந்த சைடு ஒரு வெடியை வச்சுட்டு இன்சைடு அங்கிட்டு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெடி ரெண்டு வெடி நம்ம வந்து வச்சோம்னாக்க இதோட வெடி ப்ரெஷரில் அதுவும் சேர்ந்து ஃபயர் ஆகி ரொம்ப லாங்கில் போய் வெடிக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு செம லுக்காக இருக்கும். அதை நம்ம வந்து இதில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நம்ம ஹோம்மேடாக செஞ்சுருக்கோம். இந்த ஹோம்மேடாக செஞ்ச ஃபுல் வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த CANNON மிஷினில் நம்ம வந்து ட்ரையல் பார்த்துட்ருக்கோம். எப்படி இது வந்து ஒர்க் ஆகுது, கரெக்டாக நம்ம நினச்ச மாதிரி இது கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதா, இல்லை வேறு ஏதாவது இதில் மாடிஃபிகேஷன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ட்ரையல் பார்க்குறோம் இன்றைக்கி. இன்றைக்கி இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மிஷின் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதையும் நம்ம வந்து சரி பண்ணிட்டோம். இப்போ இதெல்லாம் நடந்து ஒரு வாரம் ஆகுது. ஆனால் வீடியோ இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். இருந்தாலும் உங்கள் பார்வைக்காக நான் அந்த வீடியோவை இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நம்ம சேனலுக்கு உங்களோட முழு சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம், க்ரியேட் பண்ணி போடுறோம். இது வந்து என்ன ஒரு தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட்னால தான் பண்ணுறோம். இருந்தாலும் அது நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு உங்களோட முழு சப்போர்ட்டை கொடுங்க.
ஃபோனு ஃபோனு இதாயிருச்சு பாரு மாமா.
ஏடா ஃபோன் இங்கே விழுந்துருச்சு? ஏய் உடஞ்சிருச்சாடா?
அதான் மாமா உடஞ்சி பறந்துருச்சு மாமா. இங்கே வந்துச்சு பாரு. ஃபோனே அடிச்சிருக்கும் கொஞ்சம் தான். ஃபோனு கீ ஆ
ஃபோனில் பல்ல இல்லை, ஸ்டாண்டில் தான் பட்டுதா?
ம் ஸ்டாண்டு அதிர்வா.
ம்
எங்கடா ஒரு காலை காணோம். அங்கே போகிறா புட்டிங்கிட்டு போயிடுச்சு.
பின்னாடி பின்னாடி அடிச்சிருச்சு மாமா.
அதே நான் சொன்னேன்ல உன்ட்ட.
நம்மளோட அந்த பீரங்கி மிஷின் எப்படி டேமேஜ் ஆச்சுங்கிறத இன்னொரு கேமராவில் பின்னாடி வந்து ஷூட் ஆகிட்டு இருந்தது. அதில் தான் வந்து ரெக்கார்ட் ஆகிருந்தது.
நம்ம செல்ல தெரியும் தெளிவா. எடுத்தியா? இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்க?
ஆமாண்டா, அது வேற எடுத்துக்கிட்டு இருக்கோம்டா.
இந்த பையனை பாருங்க, என் அண்ணன் பையன். நானே மிஷின் உடஞ்சிச்சுன்னு வருத்தத்தில் இருக்கேன். எவ்வளோ சந்தோஷமா கையை கட்டிட்டு வரான் பாருங்க.
ஏய் ஃபோனு ஃபோனு தயாரிச்சு பாரு மாமா.
ஐயோ
ஏடா ஃபோன் இங்கே வந்துருச்சு, உடஞ்சிருச்சா?
அதான் மாமா உடஞ்சி பறந்துருச்சு மாமா. இங்கே வந்துச்சு பாரு.
ஐயோ,
ஃபோனே அடிச்சிருக்கும் கொஞ்சம் தான். ஃபோனு கீ ஆ
ஃபோனில் பல்ல இல்லை, ஸ்டாண்டில் தான் பட்டுதா?
ஸ்டாண்டு அதிர்வா.
ம்
எங்கடா ஒரு காலை காணோம். அங்கே போறா புட்டிங்கிட்டு போயிடுச்சு.
பின்னாடி வச்சிருச்சு மாமா.
சரியா நான் சொன்னேன்ல உன்ட்ட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க வீடியோவில் நம்ம மிஷின் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அதையும் நான் ரொம்ப ஸ்லோ மோஷனில் நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அப்புறம் லாஸ்ட்டில் பசங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இனிமேல் நம்ம மிஷினில் வச்சு வெடிக்க முடியாது, மிஷின் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு, நீங்கள் வேணா ஆசைக்கு நாலு வெடியை வெடிச்சிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் ஆளுக்கு ஒரு நாலு வெடியை வெடிச்சிட்டு வீட்டை பக்கம் கிளம்பிட்டோம். மிஷினை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் மைண்டுக்குள்ளே ஃபுல்லாக ஓடிட்டு இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து அந்த டேமேஜான நம்மளோட மிஷினில் உள்ள ஒரு பார்ட்டு. இந்த பைப்போட சேர்த்து வெல்டு பண்ணியிருப்போம். அந்த மெட்டல் தான், அந்த மெட்டீரியல் தான் வந்து டேமேஜ் ஆகி கட் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம். அது என்ன தப்புனாக்க, இது நமக்கு தெரியாத முன்னாடியே இந்த மாதிரி ஆகுன்ட்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாட்டர் பைப்புக்கெல்லாம் ரெண்டு பைப்பை ஒன்றா ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு இதில் வச்சு நம்ம ஒரு சைடு பைப்பை கனெக்ட் பண்ணிட்டு இன்னொரு சைடும் இதே மாதிரி இன்னொரு பீஸை வச்சு கனெக்ட் பண்ணிட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து போல்ட் வச்சு முறுக்குவாங்க. நடுப்புற ஒரு வாசர், ரப்பர் வாசர் மாதிரி வச்சுட்டு அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் அந்த ஒரு மெட்டீரியல். இந்த மெட்டீரியலை தான் நம்ம வந்து அந்த மேலே இருக்க அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த மர உள்ள அந்த பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து இதுல அந்த பைப்ல வச்சு வெல்டு பண்ணியிருந்தோம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெடியோட ஃபோர்ஸை தாங்கல, டேமேஜ் ஆயிடுச்சு, பெரிய அளவில் டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ நான் கையில் வச்சிருக்க இந்த எல்லாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வெடி வச்சதுக்கப்புறம் பேக் சைடு நம்ம லாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம செஞ்ச இந்த மெட்டீரியல் இதுலேருந்து தான் நம்ம கட் பண்ணி எடுத்தோம். இந்த ஜிஐ எல்லாங்கிலேருந்து தான் கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சேஃபுக்கு கொண்டு வந்து நம்ம அதில் ஹோல்ஸ் வச்சு பின்னாடி லாக் பண்ணோம். திரும்பவும் நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த எல்லாங்கில திரும்பவும் கட் பண்ணி நம்ம அந்த பைப்பில் இருக்கிற அந்த டேமேஜ் ஆன பகுதியை வெட்டி எடுத்துட்டு இதை அந்த இடத்துல வச்சு நம்ம கரெக்டாக வச்சு வெல்டு பண்ணி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த வீடியோவுக்கு அடுத்தது வர வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதை ரெடி பண்ணதுக்கு அப்புறமேல எடுத்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம சேனலுக்கு உங்களோட முழு சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடியோ, அதில் ஃபர்ஸ்ட் வந்து பேக் சைடு ஒரு வீடியோவும் முன்னாடி பக்கம் ஒரு ரெண்டு வீடியோ வச்சு நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ட்ரை ரெடி பண்ணதுக்கு அப்புறமேலு இப்போ டேமேஜ் ஆனதை ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணதுக்கு அப்புறமேலு இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ட்ரையல் இது பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க வீடியோவை. இது மாதிரி ஒரு மூணு ட்ரையல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேக் சைடு ஒரு வீடியோ வச்சிட்டோம், இப்போ ஃப்ரண்ட் சைடு ஒரு வீடியோ வச்சிட்டோம், இப்போ ரெண்டாவது வீடியோ உள்ள வச்சிட்டோம். இப்போ பற்ற வைக்கிறேன் பாருங்க. நம்ம உள்ள ரெண்டு வெடி வச்சோம், ஆனால் ஒரு வெடி தான் வெளியில வந்து வெடிச்சது, இன்னொரு வெடி என்னாச்சுன்னே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ட்ரையல் பார்த்தாச்சு. இப்போ வந்து ரெண்டாவது ட்ரையல் பார்க்க போறோம். இப்போ வெடிச்சதுக்கு அப்புறமேலே இப்போ ஓப்பன் பண்றோம். ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தோம்னாக்க உள்ள வந்து அந்த வெடிச்ச பேப்பர் இருக்கும், அந்த வெடி பேப்பர், அந்த பேப்பர்லாம் நம்ம கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம மிஷினை கிளியர் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம ரெண்டாவது ட்ரையல ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க யூடியூப்ல இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோல பார்த்துருப்பீங்க, பத்து செகண்ட் இருபது செகண்ட் ஷார்ட்ஸ் வீடியோ போடுவாங்க. அதுல வந்து வெடி வைக்கிறது வெடிக்கிறது இதை மட்டும் தான் காட்டியிருப்பாங்க. மற்றபடி அதுல என்ன நடக்குது, அந்த பைப் உள்ள, அதாவது நம்மளோட அந்த மிஷின்ல இருக்கிற பைப்ல வெடி வைக்கிற இடத்துல வெடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறத காட்ட மாட்டாங்க. அது என்ன ஆகும்னா கம்பல்சரி பாத்தீங்கன்னா உள்ள வெடி வெடிச்சதுக்கு அப்புறம் அது உள்ள பேப்பர் வந்து இருக்கும், அதை கிளியர் பண்றதெல்லாம் காட்ட மாட்டாங்க. நம்ம வந்து லைவா என்ன நடக்குதுங்கிறத ஃபுல்லா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க அந்த ஷார்ட்ஸ் வீடியோல பேக் சைடு ஒரு வெடியை வச்சுட்டு அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைடு, அதாவது ஃப்ரண்ட் சைடு என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு வெடி அல்லது மூணு வெடி வைப்பாங்க. அதே மாதிரி அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் வெடிக்கிறதும் ரெண்டு வெடி மூணு வெடி வெடிக்கிற மாதிரி காட்டுவாங்க. அது ரியலான ஒரு வீடியோ தான், அவங்க பண்ணுறது தான் போடுறாங்க. ஆனால் அது ஒரு டைம் வச்சா அந்த மூணு வெடி வெடிக்குதா அப்படின்னு கேட்டாக்க கிடையாது. அவங்க பத்து டைம் பதினஞ்சு டைம் அது மாதிரி பண்ணி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேல அது கரெக்டாக சூட் ஆகிறத மட்டும் தான் அவங்க வந்து எடிட் பண்ணி போடுறாங்க. அதனால அந்த மிஷின் நம்ம வாங்கிட்டா ஒரு டைம் வச்சா நாலு வெடி வச்சோம்னா நாலு வெடியும் வெடிக்கும், அஞ்சு வெடி வச்சா அஞ்சு வெடி வெடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு வெடி வெடிக்கலாம், ரெண்டு வெடி வெடிக்கலாம், மற்றெல்லாம் வெடிக்காம கூட போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது ட்ரையில் நம்ம ரெண்டு வெடியை உள்ளே வச்சிருக்கோம், பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ நம்ம தயாராகிட்டோம். இப்போ வெடியை பற்ற வைக்கிறேன். ரெண்டாவது ட்ரையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெடியுமே வெடிச்சிருச்சு. அதாவது ஃப்ரண்ட் சைடு வச்சா ரெண்டு வெடியுமே வெடிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ட்ரையில் மூணாவது ட்ரையில் மூணு வெடி, அதாவது பேக் சைடு ஒரு வெடியும் ஃப்ரண்ட் சைடு ரெண்டு வெடியும் வைக்க போகிறோம். பேக் சைடு ஒரு வெடியை வச்சு லாக் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் சைடு ரெண்டு வெடியை வச்சுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெடியை உள்ளே வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வெடியை வைக்கிற பாருங்க. ஓகே, ரெண்டு வெடியும் இப்போ உள்ளே வச்சாச்சு. இப்போ நம்ம ஃபயர் பண்ண ஆரம்பிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எலக்ட்ரிக் லைட்டர். இது இது வந்து ஆன்லைனில் வாங்கினது தான். அப்படி ஒன்றும் பெரிய அளவில் ஒர்த்து இல்லை, ஏதோ சுமாராக இருக்குது. பேட்டரி உடனே உடனே இறங்கிடுது. ஓகே, பற்ற வைக்கிறேன் பாருங்க. பயங்கர சவுண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க நம்ம வச்ச ரெண்டு வெடியுமே வெடிச்சிருச்சு. அதாவது என்னன்னாக்கா பேக் சைடு வச்ச வெடி வெடிச்சிட்டு அதோட பவரில் அது புஷ் பண்ணி தள்ளும் போது உள்ள வச்ச ரெண்டு வெடியும் தள்ளிட்டு போயிட்டு ரெண்டு வெடியுமே சேம் டைம்ல ஒரே டைம்ல வெடிச்சிருச்சு. அதான் ரெண்டாவதா வெடிச்சது பயங்கர சவுண்டாக கேட்டதுக்கு காரணம் அதுதான். நம்ம வீட்டில் வெங்காயம் நறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கத்தியிலேருந்து நம்ம ஓட்டுற பைக் வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஆபத்து இருக்குது. நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணுறங்கிறத பொறுத்து தான் அதோட விளைவு இருக்கும். அதனால் நம்ம சேஃப்டியாக தான் எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணணும். அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பேப்பர் அதிகமாக இருக்கிற வெடியை வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியாது. பேப்பர் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியாக இருக்கிற வெடியை வச்சு சின்ன சைஸ் வெடியை வச்சு தான் நம்ம இதில் யூஸ் பண்ணணும். பெரிய சைஸ் வெடியை வச்சு யூஸ் பண்ணோம்னா அது கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலுக்கு உங்களோட முழு சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.